ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் அத்தியாயம் இருபத்தி நான்கு பாபாவின் தமாஷும் வேடிக்கையும் சனக் லீலை ஹேமபந்த் சுதாமர் அண்ணா சின் சனிக்கரும் மாவசி பாயும் முன்னர்வே அடுத்த அல்லது இந்த அத்தியாயங்களில் என்னென்ன வெற்றை கூறுகிறேன் என்று கூறுவது ஒரு வகையான அகங்காரமாகும் சத்குருவின் பாதங்களில் நாம் அகங்காரத்தை சமர்ப்பித்தாலன்றி நமது வேலையில் நாம் வெற்றி பெற மாட்டோம் நாம் அகங்காரத்தை ஒழித்தால் நமது வெற்றி உறுதியளிக்கப்படுகிறது சாய்பாபாவை வணங்குவதால் இகவர சௌக்கியம் இரண்டுமே கிடைக்கிறது நாம் உண்மையான இயற்கையில் நிலையாக்கப்பட்டு அமைதியும் மகிழ்ச்சியும் அடைகிறோம் எனவே எவர் ஒருவர் அவரது சுவிச்சத்தை பெற விரும்புகிறாரோ அவர் சாய்பாபாவின் லீலைகளையும் கதைகளையும் பக்தியுடன் கேட்க வேண்டும் அவைகளை தியானம் செய்ய வேண்டும் இவைகளை அவர் செய்வாராயனில் தமது வாழ்க்கையின் லட்சியத்தை சுலபமாக அடைந்து பேரானந்தம் பெறுவர் பொதுவாக அனைவரும் தமாஷையும் வேடிக்கையும் விரும்புவார்கள் ஆனால் தங்களை பொருளாக வைத்து தமாஷ் செய்யப்படுவதே அவர்கள் விரும்பப்படுவதில்லை ஆனால் பாபாவின் வழியோ விசித்திரமானது அவைகள் அபிநயத்துடன் சேரும்போது பொதுமக்களுக்கு மிகவும் ஆர்வம் அறிவுரை தருவதாகவும் இருக்கின்றன எனவே கேலிக்கு அவர்கள் இலக்காயினும் பொருட்படுத்துவதில்லை ஹேமத் பந்த் தனது சொந்த அனுபவத்தையே கீழே குறிப்பிடுகின்றார் சனக்லீலை கீரடியில் ஞாயிறு தோறும் சந்தை நடைபெறும் அண்டையில் உள்ள கிராமங்களிலிருந்து மக்கள் அங்கு வந்து தெருவில் பந்தல் கடைகளை போட்டு தங்களது பொருள்களை எல்லாம் விற்பனை செய்வர் ஒவ்வொரு மாலையும் மசூதியில் ஏறக்குறைய கும்பல் ஏறக்குறைய கும்பல் வந்துவிடும் ஆனால் ஞாயிறு மாலையே மூச்சு திணறும் அளவுக்கு கூட்டம் கூடிவிடும் அத்தகைய ஒரு ஞாயிற்றுக்கிழமையின் போது ஹிவப்பன் பாபாவின் முன்னால் அமர்ந்து பாபாவின் கால்களை நீவி பிடித்து விட்டு கொண்டும் கடவுள் பெயரை முணுமுடுத்து கொண்டும் வந்தார் சாமா பாபாவன் இடது பக்கத்தில் வாமன்ரா வலது பக்கத்திலும் இருந்தனர் அப்போது சாமா சிரித்துக்கொண்டே அண்ணா சாஹிப்பிடம் பாரும் உமது கோட்டின் கைமடிப்பில் சில தானியங்கள் இருக்கின்றன இவ்வாறு கூறிக்கொண்டே அவர் மடிப்பை தொட்டு அங்கு சில தானியம் இருப்பதை கண்டார் ஹேமத் விஷயம் என்ன என்று அறிவித்ததாக தனது இடம் இடது முழங்கையை நீட்டினார் அப்போது அனைவரின் ஆட்சித்துக்கேற்ப சில பருப்பு மணிகள் உருண்டோடு கீழே வந்தன சூழ்ந்து உட்கார்ந்திருந்தவர்களால் பொறுக்கெடுக்கப்பட்டன இந்நிகழ்ச்சியே தமாஷிற்கான விஷயமாக ஆனது அங்கிருந்த அனைவரும் எங்கெனும் தானியம் கோட்டு மடிப்புக்குள் சென்று அவ்வளவு நேரம் அங்கே இருந்தன என்று வியந்தனர் ஹேமத் பந்துக்கும் அவைகள் எந்த வழி நுழைந்து அவ்வளவு நேரமும் அங்கே இருந்திருக்கின்றன என்று யூகிக்க இயலவில்லை ஒருவரும் அவ்விஷயத்தில் திருப்தியான பதிலை அளிக்க இயலாத இவ்வினோதத்தை பற்றி அதி கொண்டிருக்கையில் பாபா கூறினார் இந்த ஆளுக்கு அண்ணா சாஹிப் தனியாக தின்னும் பழக்கம் இருக்கிறது இன்றைக்கு சந்தை நாளாகையால் பருப்பு மணிகளை அசை போட்டு கொண்டே வந்தார் அவர் பழக்கம் எனக்கு தெரியும் இதற்கு இதுவே சாட்சி விஷயத்தில் வேறென்ன ஆச்சரியமா இருக்கிறது ஹேமபன் பாபா பொருள்களை தனியாக தின்று நான் அறியேன் பின்னர் என் மீது இக்கெட்ட வழக்கத்தை ஏன் சுமத்துகிறீர்கள் ஷீரடி சந்தையையே நான் இன்னும் பார்த்ததில்லையே இன்றைக்கு சந்தைக்கு நான் போகவே இல்லையே பின்னர் எங்கினும் நான் பருப்புமனைகள் வாங்கியிருக்க முடியும் அவைகளை வாங்காத போது எப்படி நான் உண்ண முடியும் எனது அருகில் உள்ளவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்காமல் நான் ஒருபோதும் எதையும் சாப்பிடுவதில்லையே பாபா அருகில் இருப்பவர்களுக்கு நீ கொடுப்பது உண்மைதான் ஆனால் ஒருவரும் அரு அருகில் இல்லை என்றால் நீரோ நானோ என்ன செய்ய முடியும் ஆனால் நீ உன்னும் முன் என்னை நினைவில் கொள்கிறீரா எப்போதும் நான் உன்முடன் இருக்கவில்லையா பின் நீர் உண்ணும் முன்பாக எதையேனும் எனக்கு அளிக்கிறீரா பாபா கேட்கிறார் நீதி இந்நிகழ்ச்சியின் வாயிலாக பாபா நமக்கு என்ன புதுக்கிறார் என்பதை கவனத்துடன் நினைவில் வைப்போமாக புலன்கள் தரும் தேவைகளை அடையும் முன்னதாக மனமும் அறிவும் அவைகளின் பலன்களை அனுபவித்துவிடுகின்றன என பாபா அறிவித்துள்ளார் முதலில் பாபாவை நினை அதுவே உன் மனதில் நிலை கொண்டுள்ள அவருக்கு நிவேதனம் செய்யும் முறையாகிறது புலன்கள் முதலின தங்கள் தேவைகளை அடையாமல் இருக்க இயலாது ஆனால் அவைகள் முதலில் குருவுக்கு சமைக்கப்பட்டால் அவைகளின் மீதுள்ள பற்று இயற்கையாகவே மறைந்து விடுகிறது இவ்விதமாக ஆசை கோபம் வெறுப்பு முதலமை பற்றி நமது எல்லா எண்ணங்களும் முதலில் குருவிடம் சமர்ப்பி அவரை நோக்கி செலுத்தும் பயிற்சியானது அளிக்கப்பட்டால் எல்லாவித எண்ணங்களையும் நீ களைவதற்கு கடவுள் உதவிட செய்வார் பொருள்களை அனுபவிக்கும் முன் பாபா அருகிலோ அல்லது அங்கிருப்பதாகவும் நினைத்து கொண்டால் அப்பொருள் அவர் அனுபவிக்கத்தக்கதாக அல்லவா என்ற கேள்வி உடனே எழும்பி பின் அனுபவிக்கத்தகாதவை எல்லாம் நம்மால் ஒதுக்கப்பட்டு நமது தீய பண்புகள் அல்லது செயல்கள் நம்மை விட்டு மறைகின்றன நமது பண்பும் வளர்கிறது பின்னர் குருவிடம் உள்ள அன்பு வளர்ந்து தூய ஞானம் துளிர்கிறது அந்த ஞானம் வளரும் போது நான் எனது என்ற எண்ணம் அழிந்து நமது அறிவு ஆன்ம உணர்வுடன் கலக்கிறது பின்னர் நாம் பேரின்பத்தையும் திருப்தியையும் பெறுகிறோம் குருவுக்கு கடவுளுக்கும் பேதமில்லை அவர்களுள் பேதம் காண்பவன் கடவுளை எவ்விதத்திலும் காண்பதில்லை எனவே பேத மனப்பான்மையை ஒழித்து குருவையும் கடவுளையும் ஒன்றாக கருத வேண்டும் எனவே என்ன மாறுகடலை நீக்கி குருவை கடவுளாக வழிபட வேண்டும் இவ்வாறு நமது குருவுக்கு பணிவுடை செய்தோமானால் கடவுள் நிச்சயம் மகிழ்வடைந்து நமது மனத்தை தூய்மைப்படுத்தி நம்மை நாமே அறியும் உணர்வை அளிக்கிறார் ரத்தம் சுருக்கமாக முதலில் குருவை நினைக்காமல் நாம் எப்பொருளையும் புலன்கள் வழி அனுபவிக்கக்கூடாது இவ்விதமாக பயிற்சி அளிக்கப்பட்டால் நம் மனத்தில் பாபாவில் நிறைந்து பாபாவின் தியானம் விரைவில் வளரும் பாபாவின் ஸ்கனுன ரூபம் எப்போதும் நம் கண்முன் இருக்கும் பிறகு பக்தி பச்சின்மை முக்தி யாவும் நம்முடையதாம் இங்கனமாக நமது மனக்கணக்கில் பாபாவின் ரூபம் நிலைப்படுத்தப்பட்டால் நாம் பசி தாகத்தையும் இச்சம்சார வாழ்க்கையும் மறந்து விடுகிறோம் உலக போகங்களில் நமக்கு இருக்கும் ஞாபகம் மறைந்துவிடும் நமது மனம் அமைதியையும் மகிழ்ச்சியையும் அடையும் அடுத்ததாக சுதாமாரின் கதை மேற்கூறிய கதை சொல்லப்படும்போது போது அதே மாதிரியான சுதாமாரின் கதையை நினைவு கூடுகிறார் அதே தத்துவத்தையும் அக்கதை விளக்குவதால் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது ஸ்ரீ கிருஷ்ணரும் அவரது அண்ணனான பலராமரும் சுதாமர் என்று கூடப்படும் கூட படிக்கும் நண்பருடன் சாந்திபினி என்ற அவரது குருவின் ஆசிரமத்தில் வசித்து வந்தனர் ஒருமுறை கிருஷ்ணரும் பலராமரும் காட்டிற்கு பிறகு கொண்டு வருவதற்காக அனுப்பப்பட்டனர் பின்னர் சாந்திபினியின் மனைவி அதே போல் சுதாமரையும் மூவருக்குமான கடலை பருப்புகளுடன் காட்டுக்குள் அனுப்பினாள் கிருஷ்ணர் சுதாமரை காட்டிலேயே கண்டபோது அவரிடம் தாதா நான் தாகமாய் இருப்பதால் எனக்கு தண்ணீர் வேண்டும் என்றார் அதுக்கு சுதாமர் வெறும் வயிற்றுடன் தண்ணீர் குடிக்கக்கூடாது சிறிது நேரம் இலைப்பாறுவது நல்லது என்றார் அவர் தன்னிடம் கடலை இருப்பதாகவோ அதை சிறிது அவர் எடுத்துக்கொள்ளலாம் என்றோ கூறவில்லை கிருஷ்ணர் கலைப்பா இருந்தமையால் சுதாமரின் மடியில் தலை வைத்து படுத்து குரட்டை விட்டார் இதைக் கண்டு சுதாமர் தன்னிடம் இருந்த கடலை எடுத்து உண்ணத் தொடங்கினார் கிருஷ்ணர் திடீரென கேட்டார் தாதா என்ன சாப்பிடுகிறாய் சப்தம் எங்கிருந்து வருகிறது சுதாமர் சாப்பிடுவதற்கு இருக்கிறது நான் குளிரால் நடுங்கி கொண்டிருக்கிறேன் எனது பற்கள் தாளம் அடித்துக் கொண்டிருக்கின்றன விஷ்ணு சஹச விஷ்ணு சசரநாமத்தை குடையனால் திருத்தமாக பாராயணம் செய்ய முடியவில்லை இதை கேட்ட சர்வ வியாபியான கிருஷ்ணன் மற்றவர்களது பொருளை உண்ணும் ஒரு மனிதனை கனவில் கண்டேன் அதை பற்றி கேட்டபோது தின்பதற்கு ஒன்றுமில்லை என்ற பொருளில் என்ன மன்னா தின்பதற்கு உள்ளது என கேட்டான் அதற்கு மற்றொருவன் அது அங்கனமே இருக்கட்டும் என்றான் தாதா ஒரு கனவு இது ஒரு கனவுதான் நீ எதையும் எனக்கு இல்லாமல் உண்ணமாட்டாய் என்று எனக்கு தெரியும் ஆயினும் கனவில் கண்ட ஞாபகத்தில் நீ என்ன உணர்கிறாய் உண்கிறாய் என்று நான் கேட்டேன் என்றார் சர்வ வியாபி ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றியும் அவர் நம் லீலை பற்றியும் சுதாமர் எல்லளவும் அறிந்திருப்பாராயின் அவர் அவ்வாறு நடந்து கொண்டிருக்க மாட்டார் எனவே தன் செய்கைக்காக அவர் வருந்த வேண்டியதாயிற்று அவர் கிருஷ்ணரின் நெருங்கிய நண்பரான போதும் கூட தமது வாழ்க்கையை அவர் அஷ்ட தரித்திரத்தில் கழிக்க வேண்டியதாயிற்று ஆனால் பின்னர் அவர் கிருஷ்ணருக்கு தன் மனைவின் சொந்த உழைப்பால் ஈட்டிய ஒரு பிடி அவலை அளித்த போது கிருஷ்ணர் மகிழ்ச்சி அடைந்து அவருக்கு அனுபவிப்பதற்காக ஒரு பொன் நகரத்தை அளித்தார் மற்றவருடன் பகிர்ந்து உண்ணாது தனியாக தின்போர் இக்கதையை நினைவில் வைக்க வேண்டும் கடவுளுக்கு முதலில் சமர்ப்பிக்கவும் அவைகள் அவரால் திருப்தி அடைய பெற்ற பிறகே அவற்றை அனுபவிக்க வேண்டும் நமக்கு அதையே அவர்தம் ஒப்புமையற்ற வேடிக்கையான வழியில் கற்பித்திருக்கிறார் அடுத்ததாக அண்ணாச்சின் சனிகரும் மாவசியாகும் மாவசி பாயும் ஹேமத் பன் இப்போது சமாதான நிலைநாட்டுவோரின் பாகத்தை ஏற்றுக்கொண்ட மற்றொரு வேடிக்கையான சம்பவத்தை கூறுகிறார் தாமோதர் கனச்சியாம் பாபரே என அழைக்கப்பட்ட அண்ணா சிங்கரே என்ற அரியர் ஒருவர் இருந்தார் அவர் எளிமையானவர் முரடர் நேர்மையானவர் அவர் எவரையும் லட்சியம் செய்ய மாட்டார் எப்போதும் கரவின்றி பேசி எல்லாவற்றையும் கைமேல் காசிலை நடத்தினார் வெளிப்படையாக கடுமையாகவும் வசப்படாதவராயிருந்தார் அவர் நற்பண்புடையராகவும் கள்ளமின்றியும் இருந்தார் எனவே சாய்பாபா அவரை நேசித்தார் ஒருநாள் ஒவ்வொருவரும் ஒரு வழியில் சேவை செய்வதைப் போன்று அண்ணாவும் தலை குனிந்து நின்று கொண்டு கைப்பிடியில் இருந்து இடது கைக்கு பிடித்து கொண்டிருந்தார் அம்மா என்று பாபாவாலும் மாவசி பாயும் என்று பிறராலும் அழைக்கப்பட்ட கீழ விதவையான வேணுபாய் கௌசல்கி வலது புறத்தில் அவளுக்கு உரிய விதத்தில் சேவை செய்தார் மாவசி பாய் தூய உள்ளத்துடன் கூடிய முதியவள் அவள் தன் கை விரல்களையும் கோர்த்து கொண்டு பாபாவின் அடி சுற்றி அழுத்தமாக பதித்து பிசைந்தாள் அடிவெயரை தட்டையாய் விடும்படியாக வேற்றுடன் சேவை செய்து கொண்டிருந்தார் பாபா இப்படியும் அப்படியும் புரண்டு கொண்டிருந்தார் மற்றொரு புறமிருந்த அண்ணா நிதானத்துடன் இருந்தார் ஆனால் மாவசிவாயின் அசைவுகளுடன் அவளது முகமும் அசைந்தது குருதரம் அவளது முகம் அண்ணாவின் முகத்திற்கு மிக அருகில் வந்துவிட்டது வேடிக்கையான பண்புறையான இவள் ஓ அந்த அண்ணா ஒரு கெட்டவன் அவன் என்னை முத்தமிட விரும்புகிறான் அவனுக்கு தலை நரைக்கும் வயதாகியும் என்னை முத்த விடுவதில் அவனுள் வெட்கப்படவில்லை என்றார் இச்சொற்கள் அண்ணாவை கோபவசமடைய செய்தன முஷ்டியை மடக்கிவிட்டுக் கொண்டு அவர் நான் ஒரு கெட்ட கிழவன் என்ற கூறுகிறாய் நான் அவ்வளவு முட்டாளா நீயே சண்டையை ஆரம்பித்தாய் என்னுடன் சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறாய் என்றார் அங்கிருந்து அனைவரும் அவர்களுக்கிடையே நடைபெறும் விஷயங்களை ரசித்துக் கொண்டிருந்தனர் அவர்கள் இருவரையும் பாபா சமமாக நேசித்தார் சண்டையை நிறுத்த விரும்பிய அவர் இவ்விஷயத்தை மிக திறமையுடன் கையாண்டார் அன்புடன் அவர் கூறினார் அண்ணா ஏன் அனாவசியமாக இக்கூச்சலையும் குழப்பத்தையும் உண்டாக்குகிறாய் தாய் முத்தமிடும் போது உள்ள நெறியின்மை அல்லது தீங்கு தாண்டி என்ன என்பது எனக்கு விளங்கவில்லை என்றார் பாபாவின் இம்மொழிகளை கேட்ட இருவரும் திருப்தி அடைந்தனர் எல்லோரும் மன தங்கள் உங்கள் நிறைவரை முறையை சிரித்து சிரித்தனர் அடுத்ததாக பாபாவின் குணாதிசயம் பக்தர்கள் பால் அவரின் சார்பு பாபாவின் அடியவர்கள் அவர்களுக்குடியே வழியிலேயே அவருக்கு சேவை செய்ய அவர் அனுமதித்திருந்தார் இதில் பிறர் தலையிடுவதை அவர் விரும்பவில்லை உதாரணமாக இதே மாவசி பாய் மற்றொரு சந்தர்ப்பத்தில் பாபாவின் அடிவயரை தேர்ச்சிக்கொண்டு இருந்தாள் அவள் உபயோகித்த கடுமையும் வேகத்தையும் கண்டு மற்ற அதிபர்களெல்லாம் மலர் தளர்ந்து கவலை கொண்டாரான் அவர்கள் ஓ அம்மா இன்னும் நிதானமாகவும் மெதுவாகவும் செயல்படு அல்லாவிடில் பாபாவின் ரத்த குழாய் நரம்புகளில் என்று அவரிடம் கூறினார்கள் இதன் பேரில் உடனே தம் இருக்கையை விட்டு எழுந்தார் தமது சர்க்காவை தரையில் ஓங்கி அடித்தார் அவர் அடைந்தார் அவரது கண்கள் நெருப்பு துன்பம் போலாயின ஒருவருக்கும் அவர் முன்பு நிற்கவோ பேசவோ தைரியமில்லை பின்னர் அவர் சர்க்காவின் ஒரு முனையை தன் இரு கைகளாலும் எடுத்துக்கொண்டு வயிற்றிலுள்ள தொப்புள்களில் குச்சியின் ஒரு நுனியை அமுக்கினார் மற்றொரு இணையை கம்பத்தில் பொருந்து வைத்து இரண்டு மூன்றடி நீளமுள்ள அந்த சர்க்கா முழுவதும் அடி வயிற்றுள் சென்றுவிட்ட மாதிரியாக தோன்றியது இன்னும் சிறிது நேரத்தில் வயிறு கிழிந்து விடும் என்று மக்கள் பயந்தனர் தூண் உறுதியானது அசையாதது பாபா அதனால் மிக மிக நெருக்கமாக போக போக தொடங்க தொடங்கி தூணை பலமாக அணைத்தார் எந்த வினாடிலும் வயிறு கிழியும் என எதிர்பார்க்கப்பட்டது அவர்கள் எல்லோரும் பீதியடைந்து என்ன செய்வதென்று தெரியாமல் பயத்தாலும் வியப்பாலும் ஊமையாகி போனார்கள் நின்றார்கள் பாபா தமது அடியவனு கோயில் விதம் கஷ்டப்பட்டார் மற்ற அடியவர்கள் மாவு பசியிடம் அவளது சேவையில் இன்னும் நிதானமாக இருக்கும்படியும் பாபாவுக்கு எவ்வித வழியையோ தொல்லையோ உண்டாக்க வேண்டாம் என்று குறிக்கவே விரும்பினர் நல்லெண்ணத்துடன் அவர்கள் இதை செய்தனர் ஆனால் பாபா இதை கூட பொறுக்கவில்லை தங்களது நல்லெண்ண முயற்சியினால் பெருந்துன்பம் விளைவிக்கும் இத்திடீர் விளைவை கண்டு அவர்கள் ஆச்சரியமடைந்தனர் காத்திருந்து பார்ப்பதை தவிர அவர்களுக்கு வேறொன்றும் செய்ய முடியவில்லை அதிர்ஷ்டவசமாக பாபாவின் ஆவேசம் சீக்கிரம் குளிர்ந்தது அவர் குச்சியை விட்டுவிட்டு தன் இடத்தினுள் வந்து அமர்ந்தார் இதிலிருந்து அடியவர்கள் மற்றவர்கள் சேவைகளை கூடாது என்றும் தாங்கள் விரும்பிய வண்ணமே பாபாவுக்கு அவர்கள் சேவை செய்ய விட்டுவிட வேண்டும் என்ற பாடத்தை தெரிந்து கொண்டனர் ஏனெனில் அவர்கள் செய்யும் சேவைகளில் மதிப்பையும் தகுதியையும் பாபாவே அளக்க இருக்கிறார் ஸ்ரீ சாயை பணக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் ഓം സായിരാം ഓം സായിരാം ഓം സായിരാം അടുത്ത അധ്യായത്തിൽ സന്ദിപ്പോം നന്ദി